ஒரு பைத்தியக்காரன் மீது கருணை கொண்ட சீடன் அவரை தனது மடலாயத்து குருவிடம் அழைத்து சென்றான். குரு சொன்னார், அவரை அப்படி ஓரமா மூலையில் உட்கார விடுங்கள். உணவை நிறை அருகில் வையுங்கள். ஆனால் உண்ணும்படி கூற வேண்டாம். பசித்தால் அவரே எடுத்து சாப்பிடுவார். அவருக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம். நீங்கள் யாரும் கண்டுகொள்ளவும் வேண்டாம் என்றார். அவர் கத்துவார், கற்களை வீசுவார். ஆனால் அவரை யாரும் அங்கு கண்டு கொள்ளவில்லை. சீடர்கள் அவரவர் வேலைகளை பார்த்தனர். அந்த பைத்தியக்காரருக்கு எதிர்வினையாற்றுவது இல்லாது போனது. நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் அமைதியாக குரு முன் வந்த பைத்தியக்காரன், எனக்கும் தியானம் சொல்லித் தருவீர்களா என்று கேட்டான். இது இன்றும் திபெத்திய புத்த மடலாயங்களில் நடக்கும் சிகிச்சை முறை. எதிர்வினையாற்ற யாருமில்லை என்றால் அவர் அமைதியாகி விடுகிறார் என்கிறார்கள் திபெத்திய லாமாக்கள். மற்றவர் பார்க்கவில்லை என்றால் பைத்தியகாரத்தனங்கள் வளர்ந்து கொண்டே போகாது. தர்க்கம் பண்ணாதீர்கள். நம்முடைய பேச்சே தர்க்கத்திற்கு தீனி, நம் அமைதியே அதற்கு பட்டினி. அமைதியாக இருங்கள், எல்லாம் சரியாகும். ஒருவேளை சரியாகவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் சரியாக இருப்பீர்கள். நிதானம் நீளமானது. ஆற்றங்கரை ஓரமாக வந்து கொண்டிருந்த வழிப்போக்கன் ஒருவனுக்கு வைரக்கல் ஒன்று கண்ணில் பட்டது. அது வைரம் என்றறியாமல் விலை போகுமா என்ற சந்தேகத்துடன் கடை தெருவுக்கு எடுத்து வந்தான். அவன் கையில் வைரம் இருப்பதை பார்த்த வியாபாரி ஒருவன் இருபது ரூபாய்க்கு தன்னிடம் அதை விற்குமாறு கேட்டான். ஆனால் வழிப்போக்கனோ பேரம் பேசித்தான் பார்ப்போமே என்ற எண்ணத்துடன் இருபத்தி ஐந்து ரூபாய் கேட்டான். ஐந்து ரூபாய் அதிகம் கொடுக்க விரும்பாத அந்த வியாபாரியும் இரண்டு ரூபாய்க்கு பேரம் பேசினான். இதை கவனித்த மற்றொரு வியாபாரி இருபத்தைந்து ரூபாய் கொடுத்து அந்த வைரத்தை வாங்கி கொண்டு சென்றான். ஆத்திரமடைந்த வியாபாரி அந்த வழிப்போக்கனை பார்த்து, அட முட்டாளே, அதன் மதிப்பு பல ஆயிரம் பெறும், அறிவில்லாமல் விற்றுவிட்டாயே என்று திட்டினான். அதற்கு அவன், அந்த கல்லுக்கு என்னுடைய மதிப்பு அவ்வளவுதான், ஆனால் அது வைரம், அதன் மதிப்பு தெரிந்தும் அதை தவறவிட்ட நீதான் மிகப்பெரிய முட்டாள் என்றான். சிலர் இப்படித்தான் உண்மையான மதிப்பு தெரிந்தும் கிடைத்ததை விட்டுவிட்டு தவிக்கிறார்கள்.